அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பன்னிரண்டு, நடுவு நிலைமை. குறள் நூற்றி பதினைந்து. கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. மீண்டும் சொல்லுகிறேன், கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது குறுகிய வழியில் பொருள் தேடவே கூடாது. சொற்பொருள்: கேடும் பெருக்கமும், அதாவது தீவினையால் பெற்ற செல்வமும் நல்வினையால் பெற்ற ஆக்கமும் விதிக்கப்பட்டது என்பது இல்லல்ல, மறுக்கப்படாத உண்மை. நெஞ்சத்து கோடாமை, நெஞ்சத்தில் நடுவு நிலைமை, ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் சமமாக இருந்து நியாயம் பேசுவது சான்றோர்க்கு அணி என்றால் பெரியோர்க்கு அழகு ஆகும். இதன் பொருள், தீவினையால் பெற்ற செல்வமும் நல்வினையால் பெற்ற ஆக்கமும் ஏற்கனவே விதிக்கப்பட்டது என்பது மறுக்கப்படாத உண்மை. நெஞ்சத்தில் நடுநிலைமை கொண்டு ஒரு பக்கம் சாய்ந்து விடாமல் சமமாக இருந்து நியாயம் பேசுவது பெரியோர்களுக்கு அழகு ஆகும். இதற்கு சான்றாக வேதாகம கதை ஒன்றை காண்போம். ஒரு பணக்கார தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். மூத்தவன் தந்தையின் சொத்துக்களை பாதுகாப்பதும் ஆடு மாடுகளை பராமரிப்பதும் வேலையாட்களை ஒழுங்கு செய்வதும் நில புலன்களில் பயிரிட்டு விளைச்சலை அதிகப்படுத்தி லாபம் ஈட்டுவதையும் தன் தந்தைக்கு உதவியாக இருந்து வந்தான். வானம் மும்மாரி பொழிந்து ஊரை வளப்படுத்தியது. தந்தை மிகவும் சந்தோஷத்தில் இருந்தார். இளைய மகனோ தந்தைக்கு உதவியாக இல்லாமல் பணத்தை விரயம் செய்து ஆஸ்தியை அழித்து வந்தான். மிக சுகபோகமாகவும் இருந்து வந்தான். மதுவுக்கும் ஆடை ஆபரணங்களுக்கும் பணத்தை செலவழித்து வந்தான். ஆனாலும் தந்தை அவன் செயல்களை கண்டுகொள்வது இல்லை. அவன் இஷ்டப்படி சந்தோஷமுடன் இருக்கட்டும் என்றே நினைத்தார். ஒரு நாள் இளையவனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. உள்ளூரிலேயே சுகபோக வாழ்க்கை போரடிக்கிறது, அதனால் வெளியூர்களுக்கு சென்று புதுமையான நன்மைகளை அனுபவிக்கலாம் என்றும் நம்பினான். அதனால் தன் தந்தையிடம், எனக்கு சொத்தை பிரித்து கொடுங்கள், நான் வெளியூர் சென்று வாழ விரும்புகிறேன் என்று கேட்டான்.
தந்தை பயந்து எவ்வளவோ அவனிடம் கெஞ்சியும் விடாப்பிடியாக சொத்தை பிரித்து எடுத்து சென்றான். தன் இஷ்டப்படி பல ஊர்களுக்கு சென்றான். பணத்தின் கையிருப்புகளையும் ஆஸ்திகளையும் காலி செய்து வெறுமனே ஆனான். திடீரென்று புத்தி வந்தவனாய் பல நாட்கள் கழித்து தன் தந்தையிடம் திரும்பி வந்தான். தந்தை மகனின் வருகையைக் கண்டு மிகவும் மகிழ்ந்து அவனை ஆறத் தழுவினார். வேலைக்காரர்களை அழைத்து, என் மகன் வந்த சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும், அதனால் கொழுத்த கன்றை அடித்து விருந்து வையுங்கள் என விருந்து வைத்தார் தந்தை. இது மூத்த மகனுக்கு பிடிக்கவில்லை. அதனால் தன் தந்தையை பார்த்து, தந்தையே, நான் இந்த ஆஸ்தியை காப்பாற்றி தங்களிடமே உதவியாக இருக்கிறேன். என் மீது முழு அன்பையும் செலுத்தாமல் சொத்துக்களை சூறையாடிய இளையவனிடத்தில் நீங்கள் அன்பு செலுத்துவது தவறில்லையா என கேட்டான். அதற்கு தந்தை, மகனே, நீ என்னிடத்திலும் நான் உன்னிடத்திலும் கலந்து இருக்கிறோம். ஆனால் தீமையை கையாண்டவன் உன் சொந்த தம்பி அல்லவா? அதனால் நான் அவனிடத்தில் அன்பு செலுத்தி இருக்கிறேன். நீயும் வந்து சமாதானமாக ஆகிக்கொள் என்றார் தந்தை. நன்றி. மு. SAMUDRAM ஆசிரியர்.